கடைகளில் பார்லி குரோட்ஸ் அப்படிங்கிற பேரில் கிடைக்கும். இந்த பார்லி குரோட்ஸ் நம்ம சமைக்க முடியாத அந்த மேற்புறத்தில் இருக்க பகுதியை மட்டும் நீக்கிட்டு மீதி எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய வகையிலையும் ப்ளஸ் அதில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே உள்ளே இருக்கிற வகையிலும் தான் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால நம்ம பார்லி வாங்கும்போது இந்த பார்லி குரோட்ஸாக பார்த்து வாங்கினோம்னா அது வந்து சமைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், மென்று தின்பதற்கும் நல்லாயிருக்கும். இன்னொன்று, கடைகள்லேருந்து பார்லி வாட்டர்லாம் வாங்க தேவையில்லை, நம்மளே பார்லி வாட்டர் செய்யலாம். ஏன்னா கடைகளில் செய்யக்கூடிய பார்லி வாட்டரில் கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கடையோட ஷெல்ஃபுக்கு வர வாய்ப்பே இல்லை. பார்லியோட இன்னொரு முக்கியமான நன்மை வந்து நம்ம பித்த நீரை தொடர்ந்து அந்த பித்த நீரை நம்ம குடல் பகுதிக்கு வந்தால் தான் கொழுப்புகள் ஜீரணமாகும். சில சமயம் இந்த பித்த நீர்கள் கட்டியாகி பித்த நீர் கட்டிகள் கற்கள் வருது இல்லையா, இந்த பித்தநீர் கற்கள் வரதை தடுக்கக்கூடிய வல்லமை பார்லிக்கு உண்டு. இங்கே குறிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் எடை குறைப்பு முயற்சி செய்கிறோமோ, வேகமாக எடை குறைக்க முயற்சி செய்கிறோம்னு வைங்களேன், அதிகமான புரதம்